வணக்கம் மக்களே, நாங்க தான் உங்க ட்வின் ரேவன்ஸ். இன்னைக்கு உங்க ட்வின் ரேவன்ஸ் உங்களுக்கு ஊர் சுத்தி காட்ட போறது இல்லைங்க, நல்ல வயிறு முட்டை திங்க போறோம். கொலப்பசியில இருக்கும்போது பல்லு இல்லாதவன் பக்கோடா கிடைச்சா அதை 10 நிமிஷம் ஊற போட்டா திங்க பார்ப்பான். ஆனமலை நைட்ஸ்ல எங்க நிலைமை அதாங்க. நாங்க கொலப்பசியில இருக்கும்போது எங்க கண்ணில் மாட்டுன்னு ராம் பரோட்டா ஸ்டால். வாங்க ராம் பரோட்டா ஸ்டால் போய் ஒரு புடி பிடிக்கலாம். ஆனா என்ன எத்தனை நாளைக்கு தாங்க கடைக்காரங்க கிட்டே எங்க என்ன நல்லா இருக்குன்னு கேட்டு வாங்கி திங்கிறது. ஒரு சேஞ்சுக்கு அங்க பார்சல் வாங்க வந்த அக்கா கிட்டே கேட்டுருவோம்.
பரோட்டா, இலை பரோட்டா நல்லா இருக்கும். சிக்கன் மட்டன் எல்லாமே நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க.
சரிக்கா.
காசு கொடுங்க. கடை பேர் வந்து ராம் பரோட்டா ஸ்டால். என்ன? ராம் பரோட்டா ஸ்டால். ராம் பரோட்டா ஸ்டாலா? ஆனமலையில காரைக்குடி மெஸ்.
என்னப்பா அது இலை பரோட்டா கேட்க வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இலை பரோட்டா ஆர்டர் போட்டு வந்து உட்கார்ந்தா நல்ல மணக்க மணக்க மல்லிப்பூ வாசனையை ஓட்டக் பண்ற அளவுக்கு ஒரு அருமையான வாசனையோட கொண்டு வச்சாருங்க. ஆள் பறக்க ஒரு இலை பரோட்டா. மொத்தமா இருந்த பரோட்டாவை பர்த்டே கேக் கட் பண்ற மாதிரி 4 பீஸா போட்டு ஆளுக்கு 2 பீஸா வச்சாருங்க.
5 கப் கிரேவி, ஒரு முட்டை, 2 பீஸ் சிக்கன், புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், இதெல்லாமே
அந்த அண்ணா சொன்ன சரியா கேட்கலன்னா ஏதோ ரிப்பீட்டு. 2 கப் கிரேவி, புதினா, பரோட்டா, 4 பீஸ் சிக்கன், தக்காளி, ஒரு முட்டை, இதெல்லாம் தாங்க சேர்த்துருக்காங்க. சொல்லும் போது நாக்கில் எச்சி ஊறுறதில்ல, தொடச்சுக்கோங்க. சூடா இருந்தாலும் பரவாயில்லன்னு 2 பேரும் பரோட்டா ஒரு போடு போட்டுட்டோம். அனீஷ் அண்ணன் கிட்டே இருந்து ஒரு நல்ல ரிவ்யூ வருதுன்னா அந்த ஃபுட் உண்மையில எவ்வளோ டேஸ்டா இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. உண்மையில அருமையான டேஸ்ட்டுங்க. சரி, அடுத்து ஏதாவது டேஸ்ட் பண்ணலாமே, என்ன இருக்குன்னு கேட்டா முட்டை பரோட்டா சாப்பிட்றீங்களா தம்பிங்கன்னு அவங்க கேட்க, சரி ஒரு பிளேட் எடுத்து வாங்கன்னு நாங்க சொல்லிட்டோம். நல்ல குத்துப்பாட்டு கேட்டா ஆடாதவங்க கூட இந்த கொத்து பரோட்டா போடுற சத்தம் கேட்டா பேயாட்டம் ஆடிடுவாங்க. கேமரா மட்டும் கையில இல்லைன்னா நினைச்சு பாருங்க, சும்மா சிந்தாக்கி சிந்தாக்கின்னு ஒரு கொத்து கொத்தி இருக்கலாம். அப்படியே அதுல கொஞ்சம் கிரேவியை ஊத்தி மல்லித்தழையை போட்டு ஒரு கலக்கி கலக்கி தட்டுல அள்ளி போட்டு எடுத்து வந்தாருங்க. அந்த வாசனைய மூக்கு வழியா எங்க ஆறாவை எட்டிடுச்சு.
அந்த கிரேவியோட ஜெல்லாகி இருக்கிற பரோட்டா மேல கொஞ்சம் முட்டையை பிச்சு வச்சு எடுத்து தின்னோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, நொபரி. நல்ல பரோட்டா சாப்பிட்டு 4 நாளான எங்களுக்கு சரியான தீனிங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் பில் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்க 185 சொல்லிட்டாங்க. இன்னும் 185 தானா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு எங்களுக்கு 185 ரூபா தான் பில்லுன்னு சொன்னப்போ ஷாக் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி பில்லை பே பண்ணிட்டு கிளம்பும்போ அங்கே வித்தை காட்டிட்டு இருந்தா நம்ம பாலாஜி. சரி, பாலாஜி தம்பிக்கு ஒரு பையன் சொல்லிட்டு இப்போ கிளம்புற நேரங்க. மக்களை, உங்கள் துணை இருந்தால் கடவுள் துணை இருக்கிற மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்லதோ கெட்டதோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க அடிக்கிற ஆலயம் மணி ஆண்டவனுக்கே கேட்குற மாதிரி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. நன்றி, வணக்கம்.